கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பொது தொழிலாளர் சார்பில் இன்று மே தின கொடியேற்று நிகழ்ச்சி உழைப்பாளர் மார்க்கெட் முன்பு சிறப்பாக நடைபெற்றது. அதன் பின்னர் தொழிலாளர்களுக்கு இனிப்பு வழங்கி மே தின சிறப்பு குறித்து சிறப்புரை ஆற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் செந்தில் சிறப்புரை ஆற்றினார். சிஐடியு பொது தொழிலாளர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மாநில நிர்வாகி மாவட்ட பொதுச்செயலாளர் தோழர் செந்தில் அவர்கள் உங்கள் கூட இதுக்காக விளக்கமாக உரையாற்ற வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பிற்கினிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உழைக்கும் மக்கள் உரிமைக்காக இன்னுயிர் நீத்த தோழர்களை நினைவு கூறும் இந்த நாளிலே பல தரப்பிலும் உடல் உழைப்பை செலுத்தி அடிப்படை வாழ்வாதாரத்தை பெற இயலாத மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடுகின்ற சில இயக்கங்கள் தேசம் முழுவதும் இருப்பதன் காரணத்தினால் இந்த தொழிலாளர் இயக்கங்களின் நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த நம்முடைய பொது தொழிலாளர்கள் அமைப்பில் இருக்கின்ற வாகனங்களை இயக்குகின்ற ஓட்டுநர்கள், நம்முடைய சாலையோர வியாபாரிகள் உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களின் குழந்தைகளையும் குடும்பத்தார்களையும் அடுத்த நிலையை நோக்கி கல்வி பொருளாதாரத்தில் கொண்டு செல்கின்ற பணியை மேற்கொள்ள வேண்டும். அருமை தோழர்களே, அதற்கான முன்னெடுப்பை இங்கிருக்கின்ற சிஐடியு தோழர்கள் கையில் எடுக்க வேண்டும். அதை நீங்கள் ஒரு பட்டியலிட்டு
இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத். மே தினம் வாழ்க, மே தினம்
வாழ்க. இருங்க, எல்லாரும் திரும்பி இந்த பக்கம் பாருங்கண்ணா.
அடிமைத்தனத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு கட்டமைப்புகளை உருவாக்கி தொழிலாளர் வர்க்கத்தினை நசுக்கி முன்னெடுத்து செல்லும் ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. மீண்டும் நாம் தொழிலாளி வர்க்க உரிமை போராட்டத்துக்கான ஒரு துவக்கம் எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் என்பதை.